திருச்செந்தூர் கோவிலில் தமிழில் மந்திரங்களை ஓதி குடமுழுக்கு நடத்தப்படும் என்று அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். ஏற்கனவே மருதமலை, வயலூர், பழனி கோவில்களில் தமிழில் மந்திரங்களை ஓதி குடமுழுக்கு நடத்தப்பட்டன. கீழடியில் கிடைத்த மண்டை ஓடுகளை வைத்து இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த தமிழர் முகங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனில் உள்ள ஆய்வகத்தில் த்ரீ டி முறையில் இந்த இரண்டு முகங்களும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. எண்பது சதவீத அறிவியல், இருபது சதவீத கலையை பயன்படுத்தி இவை வடிவமைக்கப்பட்டதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். எம்பிபிஎஸ், பிடிஎஸ் மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்க இன்றுடன் கால அவகாசம் நிறைவடைகிறது. எம்பிபிஎஸ் மருத்துவ படிப்புகளுக்கான விண்ணப்ப பதிவு கடந்த ஆறாம் தேதி தொடங்கியது. இதுவரை சுமார் எழுபதாயிரம் விண்ணப்பங்கள் பெறப்பட்ட நிலையில் இன்று மாலையுடன் அவகாசம் நிறைவடைகிறது. W W W dot T N medical selection dot O R G என்ற இணையதளத்தில் விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாமக நிறுவனர் மருத்துவர் ராம்தாஸ் தன்னை பற்றி கூறிய அனைத்தும் பொய் என அன்புமணி ராம்தாஸ் விளக்கம் அளித்துள்ளார். மூன்று தீய சக்திகள் தனது தந்தையை ஆட்டுவிப்பதாக பரபரப்பு குற்றச்சாட்டை அவர் கூறியுள்ளார். சென்னை திருமங்கலம் கோயம்பேடு சாலையில் we are mall எதிரே கழிவுநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு சாலையில் கழிவுநீர் வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். கழிவுநீர் குழாய் உடைந்து சாலை சேதமடைந்துள்ளதால் திருமங்கலத்தில் இருந்து கோயம்பேடு நோக்கி செல்லும் சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் மீனவர்கள் எட்டு பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. நேற்று அனுமதி சீட்டு பெற்று கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படை கைது செய்து ஒரு படகையும் கைப்பற்றியுள்ளது. ஒடிசாவில் உள்ள பூரி ஜெகநாதர் கோவில் ரத யாத்திரையில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி மூன்று பேர் உயிரிழந்தனர். குண்டிச்சா கோவில் அருகே ஜெகநாதர் தேர் வந்தபோது ஏற்பட்ட இந்த நெரிசலில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். கேரளாவில் உள்ள பள்ளிகளில் ஜூம்பா நடன பயிற்சி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. மாணவர்களின் உடல் மற்றும் மனநலனை கருத்தில் கொண்டு அரசின் புதிய முயற்சியாக இத்திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கு மத அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் மாணவர்கள் பள்ளி சீருடையிலேயே இந்த நடன பயிற்சியை மேற்கொள்வதாக கல்வி அமைச்சர் சிவன்குட்டி விளக்கமளித்துள்ளார். தில்லியில் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் காலாவதியான வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. காலாவதியான வாகனங்களுக்கு பெட்ரோல் பங்குகளில் எரிபொருள் வழங்கப்பட மாட்டாது எனவும் அறிவித்துள்ளது. முன்னதாக தில்லியில் காலாவதியான வாகனங்களை பறிமுதல் செய்யவும் அபராதம் விதிக்கவும் காற்றுத்தர மேலாண்மை கமிஷன் ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவு வருகிற ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. தமிழ்நாடு அரசின் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை விரிவுபடுத்தும் வகையில் மூன்று பிரிவுகளில் கூடுதல் விலக்குகள் அளித்து அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு அரசு துறைகளின் கீழ் ஓய்வூதியம் பெறுபவர்களின் குடும்பங்களில் தகுதி வாய்ந்த பெண்களும், அரசு திட்டங்களின் கீழ் மானியம் பெற்று நான்கு சக்கர வாகனம் வைத்திருக்கும் குடும்பங்களில் உள்ள தகுதியான பெண்களும், ஆதரவற்றோர் ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களில் உள்ள தகுதி வாய்ந்த பிற பெண்களும் இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் என அரசாணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அணு ஆயுத தயாரிப்பை ஈரான் தொடர்ந்தால் மற்றுமொரு குண்டுவீச்சை சந்திக்க நேரிடும் என ஈரான் தலைவர் அயதுல்லா அலி காமேனிக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இஸ்ரேலுடனான பனிரெண்டு நாள் போரில் வெற்றி பெற்றிருப்பதாக காமேனி அபத்தமாக பொய்யுரைப்பதாக கூறியுள்ளார். மேலும் தாம் தலையிட்டு காமேனியின் உயிரை காப்பாற்றியிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். போரை நிறுத்திக் கொள்ளுமாறு இஸ்ரேலுக்கு தாம் கோரிக்கை விடுத்ததையும் ட்ரம்ப் நினைவு கூர்ந்துள்ளார். உலக அளவில் ஈட்டி எறிதல் தரவரிசை பட்டியலில் நம்பர் ஒன் இடத்தை நீடித்துள்ளார் இந்தியாவின் தங்க மகன் நீரஜ் சோப்ரா. ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஐந்து புள்ளிகளுடன் மீண்டும் முதலிடம் பிடித்து அசத்தியுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான முதலாவது இருபது ஓவர் மகளிர் கிரிக்கெட் போட்டியில் தொன்னூற்றி ஏழு ரன் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. இங்கிலாந்தின் நாட்டிங்ஹாம் நகரில் நேற்று இரவு நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து களமிறங்கிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் இருநூற்று பத்து ரன் எடுத்தது. பின்னர் விளையாடிய இங்கிலாந்து அணி இந்தியாவின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் பதினான்காவது ஓவரிலேயே நூற்று பதிமூன்று ரன்னுக்கே அனைத்து விக்கெட்டுகளும் இழந்து தோல்வியடைந்தது. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தரைக்காற்று முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது.